என் அன்புக் குழந்தைகளே, நான் உங்களின் இதயத்தின் ஓசையை அறிந்தவன். நீங்கள் வார்த்தையில்லாமல் கண்ணீர் சிந்தினாலும் அந்த கண்ணீரின் மொழியை நான் வாசிக்கிறேன். நீங்கள் தனிமையில் அலைபாய்ந்தாலும் என் கண்கள் உங்களைத் தேடிக் கொண்டிருக்கின்றன. உலகம் உங்களை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிட மாட்டேன். ஏனெனில் நான் உங்களை என் இரத்தத்தால் வாங்கினேன். உங்களின் பெயரை என் கரங்களில் பொறித்தேன். பிள்ளைகளே, உங்கள் மனதில் சுமைகள் அதிகமாயிருக்கும். நாளைய பயம், கடந்த காலத்தின் காயம், இன்றைய போராட்டம், இவை அனைத்தும் உங்களை நெஞ்செரித்துப் போகச் செய்கின்றன. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக சுமக்கவில்லை. என் தோள்கள் உங்களின் சுமையை எடுத்துக் கொள்கின்றன. நான் உங்களை அழைக்கிறேன். சுமையடைந்தவர்களே, என்னிடமாய் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன். என் ஓய்வு உலகம் தரும் ஓய்வல்ல, அது பரலோகத்தின் அமைதி. என் பிள்ளைகளே, உங்களின் ஆன்மா என் வார்த்தையாலே உயிர் பெறுகிறது. மனிதன் அப்பத்தினாலேயே அல்ல, என் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலே வாழ்கிறான். என் வார்த்தை உயிர்த்த நீர் போலது, அது உங்களின் உள்ளம் வாடும்போது அதை பசுமையாக்குகிறது. என் வார்த்தை விதை போலது, அதை உங்கள் இதயத்தில் விதைத்தால் அது பழம் தரும். அந்த பழம் அன்பு, ஆனந்தம், சமாதானம், நீண்ட மனம், நற்குணம், விசுவாசம், தாழ்மை, சுய கட்டுப்பாடு ஆகியவற்றாய் மலரும். பிள்ளைகளே, சோதனைகள் வரும்போது அஞ்ச வேண்டாம். சோதனைகள் உங்கள் விசுவாசத்தை சுத்திகரிக்கும் நெருப்பு. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்பட்டால் அது களங்கமில்லாமல் ஒளிரும். அதுபோல உங்கள் ஆன்மா சோதனைகளில் வலிமையடையும். நீங்கள் சோதனையில் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். பிள்ளைகளே, உலகம் உங்களை பரிசோதிக்கும். அது உங்களை வெறுக்கும். அது உங்களை ஏளனப்படுத்தும். ஆனால் நீங்கள் மனம் தளர வேண்டாம். நான் உலகத்தை வென்றவன். எனவே நீங்கள் என்னுள் இருந்தால் உலகமும் உங்களை வெல்ல முடியாது. நான் உங்களின் கேடயமும் அரணும் பாறையும். யாரும் உங்களை என் கரத்திலிருந்து பறிக்க முடியாது. நான் உங்களிடம் சொல்கிறேன், அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பில்லாமல் செய்யப்படும் காரியங்கள் வெறுமை. அன்பில்லாமல் பேசப்படும் வார்த்தைகள் ஓசையாய் மட்டுமே இருக்கும். ஆனால் அன்போடு செய்யப்படும் சிறிய செயலும் வானத்தில் பெரிதாய் மதிக்கப்படும். ஒரு தாகம் கொண்டவனுக்கு குளிர்ந்த நீர் கொடுத்தால் கூட அது என் முன்னிலையில் மறக்கப்படாது. பிள்ளைகளே, மன்னிப்பை மறக்காதீர்கள். மன்னிக்காத இதயம் இருளில் சிக்கியிருக்கும். அது காயத்தை ஆழமாக்கும். ஆனால் மன்னிக்கும் இதயம் சுதந்திரமாகிறது. நான் உங்களை மன்னித்தேன். ஆகவே நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். 7 முறை மட்டுமல்ல, 77 முறை கூட மன்னியுங்கள்.
உலகம் உங்களை பொய்யால் நிரப்பலாம், ஆனால் நீங்கள் சத்தியத்தில் நிலைத்திருங்கள். நான் தான் சத்தியம். சத்தியத்தில் நடக்கும் ஒருவர் இருளின் பொய்யால் ஏமாற்றப்படமாட்டார். பொய் இனிமையாய் தோன்றினாலும் அது ஆன்மாவை நஞ்சாக்கும். சத்தியம் சில நேரம் காயப்படுத்தினாலும் அது ஆன்மாவை சுத்திகரிக்கும். பிள்ளைகளே, ஜெபத்தை விட்டுவிடாதீர்கள். ஜெபம் உங்கள் ஆன்மாவின் மூச்சு. மூச்சு நிற்கும்போது உடல் சாகும். அதுபோல ஜெபம் நிற்கும்போது ஆன்மா வாடும். எப்போதும் ஜெபியுங்கள். தனிமையில் ஜெபியுங்கள், கூட்டத்தில் ஜெபியுங்கள், மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் ஜெபியுங்கள். ஜெபம் உங்களை என் கரத்தோடு இணைக்கும் பாலம். நான் உங்களை உலகின் வெளிச்சமாக அழைக்கிறேன். வெளிச்சம் எரிந்தபோது அதை மறைத்து வைப்பதில்லை. அது அனைவருக்கும் வெளிச்சம் தரும். அதுபோல உங்கள் வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும். உங்கள் நல்ல செயல்களை பார்த்து மக்கள் உங்களின் தந்தையை மகிமைப்படுத்தட்டும். பிள்ளைகளே, பொறுமையாயிருங்கள். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை செய்ய முடியாது. அவர் பொறுமையோடு காத்திருப்பார். மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பின் பயிர் வளரும். அதுபோல உங்கள் ஜெபங்களுக்கும் பலனுக்கும் காலம் உண்டு. என் காலம் உங்களின் காலமல்ல, ஆனால் என் காலம் சிறந்தது. என் பிள்ளைகளே, மரணத்தை அஞ்சாதீர்கள். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்களின் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். உங்களின் கண்ணீரைத் துடைக்கும் பரலோகம் உங்களுக்கு ஆயத்தமாக உள்ளது. அங்கே நோய் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் என் முகத்தைப் பார்ப்பீர்கள். பிள்ளைகளே, நீங்கள் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறீர்கள். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. உங்கள் தலைமயிர்கள் வரை என் கணக்கில் இருக்கின்றன. நீங்கள் விழுந்தாலும் என் கரம் உங்களை தூக்குகிறது. நீங்கள் தடுமாறினாலும் என் கிருபை உங்களை தாங்குகிறது. என் அன்பு பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகள் எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள், தயார் நிலையில் இருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் என் வருகைக்காக விழிப்போடு இருங்கள். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் இதயங்களில் கலக்கம் வராதபடி காக்குங்கள். உலகம் உங்களை அலைக்கழிக்கலாம், சோதனை உங்களைச் சூழலாம், வலி உங்களைத் தழுவலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் எப்போதும் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் பாதையில் தனியாக நடப்பதில்லை. நான் உங்கள் அருகில் நடக்கிறேன். சில நேரங்களில் என் அடிகளை நீங்கள் காணாமல் போகலாம். ஆனால் அது நீங்கள் சுமையோடு சோர்ந்திருந்த காலம். அந்த நேரத்தில் உங்களை என் தோள்களில் சுமந்தே நடந்தேன். பிள்ளைகளே, அன்பில்லாமல் வாழ்க்கை வெறுமை. அன்புதான் வானத்தின் சுவாசம். அன்பில்லாமல் சுகமும் இல்லை, சமாதானமும் இல்லை. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் என் அன்பு உங்கள் உள்ளத்தில் நிறைந்து வழியும். அன்புதான் உங்களை என் சீடர்கள் என்று உலகம் அறியும் அடையாளம். உங்களின் வல்லமை, உங்களின் அறிவு, உங்களின் செல்வம் அல்ல. அன்பே உங்களை வேறுபடுத்துகிறது.
நான் உங்களிடம் சொல்கிறேன், தாழ்மையாக நடந்து கொள்ளுங்கள். தாழ்மையான இதயமே என் பார்வையில் அழகானது. பெருமை கொண்ட இதயம் விரைவில் சிதறிவிடும். தாழ்மையானவர் தன் சகோதரனை உயர்த்துவார், தன் சகோதரிக்காக தன்னைத் தாழ்த்துவார். நான் உங்களுக்காக வானத்தை விட்டுவிட்டு வந்து உங்களுக்காக உயிரையும் கொடுத்தேன். என் பாதையை பின்பற்றுங்கள், அது தாழ்மையின் பாதை. பிள்ளைகளே, உலகத்தின் பொக்கிஷத்தில் உங்கள் நம்பிக்கையை வைக்காதீர்கள். அவை காற்றில் பறக்கும் தூசியைப் போல இன்று இருக்கும், நாளை மறையும். ஆனால் நான் தரும் பொக்கிஷம் அழியாதது. உங்கள் இதயத்தை வானத்தில் நிலைநிறுத்துங்கள். அங்கே திருடனில்லை, அழிவு இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. உங்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதம் மட்டுமே வரட்டும். ஒரே வாயிலிருந்து சாபமும் ஆசீர்வாதமும் வரக்கூடாது. உங்கள் வார்த்தைகள் சுகப்படுத்தும் மருந்தாயிருக்கட்டும். காயமுற்ற இதயத்தை ஆற்றும் தேன் போலிருக்கட்டும். வெறுப்பு நிறைந்த வார்த்தைகள் இருளின் ஆயுதம். ஆனால் அன்பு நிறைந்த வார்த்தைகள் வெளிச்சத்தின் வாள். பிள்ளைகளே, நீங்கள் என் ராஜ்யத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். என் ராஜ்யம் இந்த உலகத்தில் அல்ல. என் ராஜ்யம் நித்தியமானது. அதில் அன்பே சட்டம், சத்தியமே வழி, சமாதானமே வாழ்வு. நீங்கள் என் ராஜ்யத்தின் குடிமக்கள். ஆகவே உலகின் ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் பரதேசிகளும் புலம்பெயர்ந்தவர்களும். உங்கள் உண்மையான வீடு வானத்தில்தான். நான் உங்களிடம் இன்னும் சொல்கிறேன், பகைவர்களை அன்பு செய்யுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள். உங்களை ஏளனப்படுத்துவோருக்காக ஆசீர்வதியுங்கள். இது கடினமாகத் தோன்றலாம், ஆனால் என் கிருபை உங்களுக்கு வலிமை தரும். நினைவில் கொள்ளுங்கள், நான் சிலுவையில் இருந்தபோது கூட என் எதிரிகளை மன்னித்தேன். நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் ஆன்மா சுதந்திரமடைகிறது. பிள்ளைகளே, சத்தியத்தின் பாதையில் நடப்பது எப்போதும் எளிதல்ல. உலகம் உங்களை எதிர்ப்பதற்குத் தயங்காது. ஆனால் நீங்கள் தளர வேண்டாம். என் வார்த்தை உங்கள் கால்களுக்கு விளக்கு, உங்கள் பாதைக்கு ஒளி. இருள் சூழ்ந்தாலும் என் வார்த்தை உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். ஜெபம் வானத்தைத் திறக்கும் சாவி. ஜெபம் உங்களை என் கரத்தோடு இணைக்கும் சங்கிலி. ஜெபத்தில் உங்களின் தந்தையோடு பேசுகிறீர்கள். அது வெறும் வார்த்தை அல்ல, அது இதயத்தின் மொழி. நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்தாலும் அந்தக் கண்ணீரை நான் மதிக்கிறேன். பிள்ளைகளே, பாவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். பாவம் இனிமையாய்த் தோன்றினாலும் அது ஆன்மாவை நஞ்சாக்கும். பாவம் சின்ன தழும்பாய் ஆரம்பிக்கும், ஆனால் அது தீப்பற்றிப் பெருகும். நீங்கள் சோதனைக்குள்ளாகும்போது என் ஆவியினால் வலிமை பெறுங்கள். நான் உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். நான் உங்களுக்கு தரும் சமாதானம் உலகம் தரும் சமாதானமல்ல.
உலகத்தின் சமாதானம் புயலில் சிதறிவிடும். ஆனால் என் சமாதானம் பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல நிலைத்திருக்கும். புயலின் மத்தியிலும் என் சமாதானம் உங்களைத் தாங்கும். பிள்ளைகளே, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். இருளில் நடக்க வேண்டாம். வெளிச்சம் சிறியதாக இருந்தாலும் அது இருளை ஓட்டிவிடும். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருந்தால் பிறர் உங்களை பார்த்து என் முகத்தை அறிவார்கள். நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன். நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். இந்த வாக்குறுதி நிலைத்திருக்கிறது. எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் பயணம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். பிள்ளைகளே, மரணத்தை அஞ்சாதீர்கள். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை மட்டுமே பிரிக்க முடியும். ஆன்மா என்னோடு நித்தியத்தில் வாழும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களின் வாழ்க்கை வானத்தின் சாட்சியாகட்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் செயல்களை பார்ப்பார்கள். ஆகவே உங்கள் செயல்கள் என் அன்பை வெளிப்படுத்தட்டும். நீங்கள் அன்பில் நடந்தால் உங்கள் வாழ்க்கை வானத்தின் புத்தகமாகும். என் அன்பு பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். நீங்கள் தயாராய் இருங்கள். உங்கள் விளக்குகள் எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் தாமதித்தாலும் எண்ணெய் நிறைந்த விளக்குடன் காத்திருந்த அறிவாளி மடமைகள் போல இருங்கள். நான் வரும்போது உங்களை தயார் நிலையில் காண விரும்புகிறேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கை ஒரு ஆற்றின் ஓட்டம் போலத்தான். அது சிறிது நேரம் பாய்ந்து பின்னர் பெருங்கடலில் கலந்து விடுகிறது. நீங்கள் இவ்வுலகில் சில நாள்கள் மட்டும்தான் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் ஆன்மா என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆகவே இந்த சில நாள்களை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நாளையும் நன்மைக்காக, அன்புக்காக, ஜெபத்திற்காக, இரக்கத்திற்காக பயன்படுத்துங்கள். ஏனெனில் நாளை உங்களுக்குச் சொந்தமல்ல. இன்றுதான் உங்கள் பரிசு. பிள்ளைகளே, பலர் பெருமையோடு வாழ விரும்புகிறார்கள். அவர்கள் அதிகாரத்தையும் கௌரவத்தையும் புகழையும் தேடுகிறார்கள். ஆனால் என் ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பவன் தாழ்மையோடு பிறருக்குச் சேவை செய்பவன். நான் உலகின் ராஜா ஆனாலும் உங்களின் கைகளைத் துவைத்தேன், உங்களுக்கு முன்பாகப் பணிந்தேன், உங்களுக்கு உயிரைக் கொடுத்தேன். இதுவே உண்மையான மகிமை. நீங்கள் ஒருவருக்கொருவர் பணிவோடு நடந்தால் வானம் உங்களை உயர்த்தும். என் பிள்ளைகளே, அன்பு உலகின் எல்லா சங்கிலிகளையும் உடைக்கும். வெறுப்பு இருளை கூட்டுகிறது, ஆனால் அன்பு ஒளியைக் கொடுக்கும். அன்பே இருளின் கதவுகளைத் திறக்கும் சாவி. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் நான் உங்களுள் வாசம் செய்வேன். அன்பில்லாமல் இருந்தால் நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் அது வீணான வார்த்தைகளே. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இரக்கம் கொண்ட இதயமாயிருங்கள். பசி கொண்டவரை உண்ணத் தாருங்கள்.
தாகம் கொண்டவருக்கு தண்ணீர் அளியுங்கள். ஆடை இல்லாதவருக்கு உடை தாருங்கள். தங்குமிடம் இல்லாதவருக்கு இடம் தாருங்கள். நோயாளியை பாருங்கள். சிறையில் இருக்கும் ஒருவரை தேடுங்கள். ஏனெனில் நீங்கள் இவற்றைச் செய்தால் அது எனக்குச் செய்தது போல் ஆகும். நான் உங்களுள் சிறியவர்களில் ஒருவனாய் மறைந்திருக்கிறேன். பிள்ளைகளே, சத்தியம் உங்களை சுதந்திரப்படுத்தும். பொய் சற்றே இனிமையாய் தோன்றலாம், ஆனால் அது உங்கள் ஆன்மாவை சங்கிலியில் கட்டிவிடும். சத்தியம் சில நேரங்களில் காயப்படுத்தலாம், ஆனால் அது உங்கள் ஆன்மாவை விடுவிக்கும். நான் தான் சத்தியம். என்னுள் இருந்தால் நீங்கள் சுதந்திரமாயிருப்பீர்கள். என் பிள்ளைகளே, உலகத்தின் சத்தங்களை பின்பற்றாதீர்கள். உலகம் சொல்வது, உன் சுகத்தை நாடு, உன் ஆசையை நிறைவேற்று, உன்னை உயர்த்திக்கொள். ஆனால் நான் சொல்வது, உன்னை மறுத்து, பிறருக்குச் சேவை செய், அன்பில் நட. இதுவே என் ராஜ்யத்தின் வழி. இந்த வழி குறுகியது, ஆனால் அது உயிர்க்கே வழி நடத்துகிறது. பிள்ளைகளே, ஜெபம் உங்கள் ஆன்மாவின் மூச்சு. நீங்கள் மூச்சை நிறுத்தினால் உடல் சாகும். அதுபோல ஜெபத்தை நிறுத்தினால் ஆன்மா வாடிவிடும். நீங்கள் எப்போதும் ஜெபியுங்கள். மகிழ்ச்சியிலும் ஜெபியுங்கள், துக்கத்திலும் ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம் வானத்தைத் திறக்கும் சாவி. அது உங்களை என் கரத்தோடு இணைக்கும் பாலம். பிள்ளைகளே, சோதனைகள் வந்தால் மனம் தளர வேண்டாம். சோதனைகள் உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. நெருப்பில் தங்கம் சோதிக்கப்பட்டால் அது ஒளிரும். அதுபோல சோதனைகளில் உங்கள் ஆன்மா சுத்தமாகும். நீங்கள் சோதனையில் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். பிள்ளைகளே, உங்கள் கண்கள் வெளிச்சமாயிருக்கட்டும். கண்கள் உடலின் விளக்கு. கண்கள் சுத்தமாயிருந்தால் உடல் முழுதும் வெளிச்சமாயிருக்கும். ஆனால் கண்கள் இருளில் மூழ்கினால் உடல் முழுதும் இருளாகும். ஆகவே உங்கள் பார்வை சுத்தமாயிருக்கட்டும். காமமும் பேராசையும் உங்கள் கண்களை மாசுபடுத்தாதபடி கவனியுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்களின் இதயம் என் வாசஸ்தலம் ஆகட்டும். உலகத்தின் சத்தங்கள் உங்கள் செவியை நிரப்பினாலும் நீங்கள் அமைதியில் அமர்ந்து என் குரலைக் கேளுங்கள். என் குரல் உங்களை பயமுறுத்தாது, அது உங்களை ஆறுதலளிக்கும். என் குரல் புயலை அமைதிப்படுத்தும், அலைகளை அடக்கும். நீங்கள் கவலையோடு இருந்தாலும் என் வார்த்தை உங்களுக்கு சமாதானமாகும். பிள்ளைகளே, உங்களின் உள்ளம் பாறை போல கடினமாயிருக்கக் கூடாது. பாறையில் விதை விழுந்தால் அது வேரூன்றாது. ஆனால் மெல்லிய நிலத்தில் விழுந்தால் அது வளர்ந்து பலன் தரும். அதுபோல என் வார்த்தை உங்களின் இதயத்தில் விழுந்தால் உங்கள் ஆன்மா உயிர்ப்படையும். ஆனால் நீங்கள் இதயத்தை மூடினால் என் வார்த்தை பலன் தராது. ஆகவே உங்களின் உள்ளம் திறந்த நிலமாக இருக்கட்டும். என் பிள்ளைகளே, அன்பே என் ராஜ்யத்தின் மையம். நான் உங்களை அன்பால் அழைத்தேன், அன்பால் மீட்டேன். உலகம் வன்முறையாலும் பயத்தாலும் ஆட்சி செய்யும். ஆனால் என் ராஜ்யம் அன்பாலும் இரக்கத்தாலும் நிலைக்கிறது. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் உலகம் என்னை உங்களின் வாழ்க்கையில் காணும். பிள்ளைகளே, மன்னிப்பை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் மன்னிக்காவிட்டால் உங்கள் இதயம் சங்கிலியில் சிக்கிக் கொள்ளும். மன்னிக்கும்போது அந்த சங்கிலிகள் உடைந்துவிடும்.
நான் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று நான் சிலுவையில் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். அதேபோல் உங்களிடம் தவறு செய்பவர்களை மன்னியுங்கள். என் பிள்ளைகளே, ஜெபம் உங்களின் ஆவி சுவாசம். நீங்கள் மூச்சு இழுக்காமல் வாழ முடியாதது போல ஜெபமின்றி ஆன்மா வாழ முடியாது. ஜெபத்தில் நீங்கள் தந்தையோடு பேசுகிறீர்கள். ஜெபம் வானத்தின் கதவைத் திறக்கும். ஜெபம் உங்கள் சுமையை என் கரங்களில் ஒப்படைக்கும். ஆகவே எப்போதும் ஜெபியுங்கள். பிள்ளைகளே, பொறுமையை கற்றுக்கொள்ளுங்கள். விவசாயி விதை போட்டால் உடனே அறுவடை வராது. மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பின் தான் பலன் கிடைக்கும். அதுபோல உங்கள் பிரார்த்தனைகளும் உடனே நிறைவேறாது. ஆனால் என் காலத்தில் அவை நிறைவேறும். என் காலம் உங்களின் காலம் அல்ல, ஆனால் என் காலம் சிறந்தது. பிள்ளைகளே, நீங்கள் உலகத்தின் வெளிச்சம். வெளிச்சம் எரிந்தபோது அதை மறைத்து வைப்பதில்லை. அது அனைவருக்கும் வெளிச்சம் தரும். அதுபோல் உங்கள் வாழ்க்கையும் வெளிச்சமாக இருக்க வேண்டும். உங்கள் நல்ல கிரியைகளைப் பார்த்து மக்கள் பரலோகத் தந்தையை மகிமைப்படுத்தட்டும். என் பிள்ளைகளே, சோதனைகள் வந்தால் அஞ்ச வேண்டாம். சோதனை உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்பட்டால் அது ஒளிரும். அதுபோல சோதனையில் உங்கள் விசுவாசம் சுத்திகரிக்கப்படும். நீங்கள் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சாபம் சொல்லாதீர்கள். வெறுப்பு வார்த்தைகள் காயப்படுத்தும், ஆனால் அன்பு வார்த்தைகள் குணப்படுத்தும். உங்கள் நாவை கட்டுப்படுத்துங்கள். ஒரே வாயிலிருந்து ஆசீர்வாதமும் சாபமும் வரக்கூடாது. உங்கள் வார்த்தைகள் உயிரைத் தரும் மருந்தாய் இருக்கட்டும். என் பிள்ளைகளே, அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பில்லாமல் செய்யப்படும் காரியங்கள் வெறுமை. அன்போடு செய்யப்படும் சிறிய செயல்களே வானத்தில் பெரிதாய் மதிக்கப்படும். தாகம் கொண்டவனுக்கு நீர் கொடுத்தால் கூட அது என் முன்னிலையில் மறக்கப்படாது. பிள்ளைகளே, உலகம் உங்களை தள்ளுபடி செய்யலாம், கேலி செய்யலாம். ஆனால் அஞ்சாதீர்கள். நான் கூட உலகில் கேலியாய்ச் செய்யப்பட்டேன், அடிக்கப்பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். ஆனாலும் நான் உலகத்தை வென்றேன். எனவே நீங்கள் என்னுள் இருந்தால் நீங்கள் உலகத்தையும் வெல்லுவீர்கள். என் பிள்ளைகளே, மரணம் உங்களுக்கு பயமல்ல, அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். உங்கள் கண்ணீரைத் துடைக்கும் பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாயுள்ளது. பிள்ளைகளே, உங்களின் வாழ்வு பிறருக்கு சாட்சியாக இருக்கட்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் செயல்களை வாசிப்பார்கள். உங்கள் வாழ்வு அன்பின் புத்தகமாக இருக்கட்டும். அப்போது உலகம் உங்களை பார்த்து, இவர்கள் இயேசுவின் சீடர்கள் என்று சொல்லும். என் அன்பு பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்களுக்கு மகிமையின் வாசல் திறக்கும். சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள்.
பிள்ளைகளே, பரலோகத்தில் உங்களுக்காக ஆயத்தமாயிருக்கும் இடமுண்டு. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, நோய் இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. நீங்கள் என் முகத்தை நேரில் காண்பீர்கள். அதுவே உங்கள் நித்திய ஆனந்தம். ஆகவே என் அன்புப் பிள்ளைகளே, விசுவாசத்தில் உறுதியாய் இருங்கள், ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள், அன்பில் நிலைத்திருங்கள், சோதனைகளில் தளராதீர்கள். நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. என் அன்புக் குழந்தைகளே, உங்கள் இதயத்தை நான் வாசிக்கிறேன். மனிதர்கள் வெளிப்புறத்தை பார்க்கிறார்கள், ஆனால் நான் உங்கள் உள்ளத்தை நோக்குகிறேன். உங்கள் சிந்தனைகளும் உங்கள் கனவுகளும் உங்கள் பயங்களும் உங்கள் கண்ணீரும் அனைத்தையும் நான் அறிவேன். நீங்கள் ஒருபோதும் எனக்கு மறைவாக இருப்பதில்லை. ஆகவே என் முன்னிலையில் திறந்த மனதோடு வாருங்கள். உங்கள் சுமையைக் கொண்டு வாருங்கள், உங்கள் காயங்களைக் கொண்டு வாருங்கள். நான் உங்களைச் சுகமாக்குவேன். பிள்ளைகளே, உலகம் தற்காலிகம், அதன் இன்பமும் தற்காலிகம், அதன் வலியும் தற்காலிகம். ஆனால் நான் தரும் ஆனந்தம் நித்தியமானது. நீங்கள் உலக ஆசைகளில் சிக்கிக் கொண்டால் அது உங்களின் ஆன்மாவை வறட்சியாக்கும். ஆனால் என்னுள் நடந்தால் உங்கள் ஆன்மா பசுமையான தோட்டமாகும். அங்கே கண்ணீர் ஆறுகளாக மாறும், அங்கே காயங்கள் மலர்களாக மலரும். என் பிள்ளைகளே, உங்களின் நாவைக் கட்டுப்படுத்துங்கள். வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. ஒரு வார்த்தை உயிரையும் தரும், அழிவையும் தரும். நீங்கள் ஆசீர்வதிக்கும்போது வானத்தின் வாசல் திறக்கும். நீங்கள் சாபமிடும்போது இருளின் வாசல் திறக்கும். ஆகவே உங்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதமே வரட்டும். உங்கள் வார்த்தைகள் மருந்தாய் இருக்கட்டும், காயப்படுத்தும் வாளாய் அல்ல. பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் பேராசைக்கு இடம் கொடுக்காதீர்கள். பேராசை ஆன்மாவை தின்னும் பாம்பு போலது. அது எவ்வளவு பெற்றாலும் திருப்தியடையாது. ஆனால் திருப்தி ஆன்மாவுக்கு சமாதானத்தை தருகிறது. உண்மையான செல்வம் அன்பும் சமாதானமும் விசுவாசமும் இரக்கமும் தான். இவை அழியாது, திருடப்படாது, சிதையாது. பிள்ளைகளே, நீங்கள் அன்பில் ஒன்றாய் இருக்க வேண்டும். பிளவு உங்களை பலவீனப்படுத்தும், ஆனால் அன்பு உங்களை வலிமையாக்கும். இரண்டு நூல்கள் எளிதாய் கிழியும், ஆனால் மூன்று நூல்கள் ஒன்று சேர்ந்தால் எளிதில் கிழியாது. அதுபோல் நீங்கள் அன்பில் இணைந்திருந்தால் எவரும் உங்களை தகர்க்க முடியாது. என் பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை சாட்சியாக இருக்க வேண்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, அவர்கள் உங்கள் செயல்களை வாசிக்கிறார்கள். உங்கள் வாழ்வு ஒரு புத்தகம். அன்பின் பக்கங்கள், விசுவாசத்தின் வரிகள், ஜெபத்தின் வாசகம் இவற்றைக் கண்டால் உலகம் உங்களுள் என்னைப் பார்க்கும். பிள்ளைகளே, இருள் உங்களைச் சூழலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சிறிய தீப்பொறியும் இருளை அகற்றும். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். உங்கள் வாழ்வு ஒளியாக இருக்கட்டும். உங்கள் வெளிச்சம் இருளில் தவிக்கும் ஆன்மாக்களை வழிநடத்தட்டும். என் பிள்ளைகளே, தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள். தாழ்மையானவர்களை நான் உயர்த்துவேன். பெருமை கொள்ளும் இதயத்தை நான் எதிர்ப்பேன்.
நான் உலகின் ராஜா ஆனாலும் தாழ்மையாய் பிறந்தேன். நான் பணிந்தேன், சேவை செய்தேன். அதுபோல நீங்கள் ஒருவருக்கொருவர் சேவை செய்யுங்கள். அன்பில் சேவை செய்வதே உண்மையான மகிமை. பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும், ஆனால் அது வீணாகாது. கடுகுவிதை அளவிலான விசுவாசம் இருந்தாலும் அது மலைகளை அசைக்கும். சிறிய விசுவாசம் இருந்தாலும் அது என் கரங்களில் வேரூன்றி பெரிதாகும். உங்கள் விசுவாசத்தை விட வேண்டாம். நான் விசுவாசத்தை மதிப்பவன். என் பிள்ளைகளே, உங்களின் இதயம் பாசத்தால் நிரம்பட்டும். பொறாமை, வெறுப்பு, கோபம் இவற்றால் உங்கள் உள்ளம் கலங்கப்படாதீர்கள். அன்பே அனைத்தையும் தாங்கும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் பொறுக்கும். அன்பு ஒருபோதும் தோற்காது. பிள்ளைகளே, உங்களின் ஆன்மா என் ஆவியால் நிரம்பட்டும். என் ஆவியில்லாமல் நீங்கள் எதையும் செய்ய முடியாது. என் ஆவி உங்களை வழிநடத்துவான், கற்றுத்தருவான், ஆறுதலளிப்பான். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் என் ஆவி உங்களை தாங்குவான். என் ஆவியின்றி வார்த்தைகள் வெறுமை. ஆனால் என் ஆவியோடு வார்த்தைகள் உயிர் தரும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களை வெறுக்கலாம், உங்களை தள்ளிப் போடலாம். ஆனால் நீங்கள் அஞ்சாதீர்கள். நான் உலகத்தை வென்றவன். உங்களை என் இரத்தத்தால் வாங்கினேன். யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. பிள்ளைகளே, மரணத்தை அஞ்ச வேண்டாம். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். உங்கள் கண்ணீரைத் துடைக்கும் பரலோகம் உங்களுக்கு ஆயத்தமாயுள்ளது. என் பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். நீங்கள் விழிப்போடு இருங்கள். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் தயாராயிருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். பிள்ளைகளே, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பே உங்களை என் சீடர்கள் என்று காட்டும் அடையாளம். உலகம் உங்களை பார்த்து, இவர்கள் இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்ல வேண்டும். அன்பே உங்களின் மொழியாகவும் அன்பே உங்களின் வாழ்வாகவும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை அழைத்தது பயத்தில் நடக்கச் செய்ய அல்ல, அன்பில் வாழச் செய்யத்தான். பயம் உங்களை அடிமையாக்கும், ஆனால் அன்பு உங்களை சுதந்திரப்படுத்தும். நான் உங்களை நண்பர்களாக அழைக்கிறேன். நீங்கள் என் இரகசியங்களை அறிந்தவர்கள். உலகம் அறியாததை நான் உங்களிடம் வெளிப்படுத்துகிறேன். பிள்ளைகளே, தந்தை பறவைகளுக்கு பராமரிப்பவர். அவை விதைக்கவில்லை, அறுவடை செய்யவில்லை, களஞ்சியத்தில் சேமிக்கவில்லை. ஆனாலும் தந்தை அவைகளுக்கு உணவளிக்கிறார். நீங்கள் பறவைகளை விட மதிப்பானவர்கள் அல்லவா? ஆகவே உங்கள் நாளையைக் குறித்து கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு நாளுக்கும் அதன் கவலை போதுமானது.
உங்கள் விசுவாசத்தை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் பிள்ளைகளே, நான்தான் உயிரின் அப்பம். என்னை உண்ணுகிறவன் பசியடையமாட்டான், என்னை நம்புகிறவன் தாகப்படமாட்டான். உலகம் உங்களுக்கு பசியையும் தாகத்தையும் தரும். ஆனால் நான் உங்களுக்குள் நிலைத்திருக்கும் வாழ்க்கையை தருகிறேன். பிள்ளைகளே, உங்கள் இதயத்தில் பொறாமை, கோபம், பழிவாங்குதல் இவற்றுக்கு இடமளிக்காதீர்கள். இவை ஆன்மாவை இருளாக்கும். ஆனால் அன்பு, இரக்கம், மன்னிப்பு இவை உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக்கும். நீங்கள் பிறருக்குத் தாழ்மையாய் சேவை செய்தால் வானம் உங்களை உயர்த்தும். என் பிள்ளைகளே, சத்தியத்தை பின்பற்றுங்கள். பொய் ஒரு நேரம் இனிமையாய் தோன்றலாம், ஆனால் அது விஷமாகிறது. சத்தியம் சில நேரம் காயப்படுத்தலாம், ஆனால் அது சுகப்படுத்தும். நான்தான் சத்தியம். என்னில் நடந்தால் நீங்கள் இருளின் பொய்யால் ஏமாற்றப்படமாட்டீர்கள். பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை காற்றில் பறக்கும் பனித்துளி போல. அது ஒரு கணம் தோன்றும், அடுத்த கணம் மறைந்து போகும். ஆகவே நாளையைக் குறித்து பெருமை சொல்லாதீர்கள். இன்று உங்களிடமிருக்கும் காலத்தை நன்மைக்காகப் பயன்படுத்துங்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் அது நித்தியமாக மதிக்கப்படும். பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மருந்தாயிருக்க வேண்டும். காயப்படுத்தும் வார்த்தைகள் இருளின் கருவி, ஆனால் ஆறுதலான வார்த்தைகள் என் கருவி. ஆகவே உங்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதமே வரட்டும். என் பிள்ளைகளே, விசுவாசமில்லாமல் என்னை நெருங்க முடியாது. விசுவாசம் கண்களால் காணப்படாததை உறுதியாகப் பிடிப்பது. கடுகு விதை அளவிலான விசுவாசம் இருந்தாலும் அது மலைகளை அசைக்கும். சிறிய விசுவாசம் இருந்தாலும் அது என் கரங்களில் வேரூன்றி பெரிதாகும். பிள்ளைகளே, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இரக்கம் இல்லாமல் அன்பில்லை. இரக்கம் கொண்ட இதயம் என் முகத்தை பிரதிபலிக்கிறது. நீங்கள் பசியினருக்குச் சாப்பாடு கொடுக்கும்போது, தாகமுள்ளவருக்கு நீர் கொடுக்கும்போது, நோயாளியை பார்ப்பதும் சிறையில் இருப்பவரைத் தேடுவதும் இவை அனைத்தும் என்னிடமே செய்யப்படுகின்றன. என் பிள்ளைகளே, பொறுமையாயிருங்கள். விதை உடனே பழம் தராது. அது மண்ணில் மறைந்து மழையாலும் சூரியனாலும் வளர்ந்து பின்னர் பழம் தரும். அதுபோல் உங்கள் ஜெபங்களும் உடனே நிறைவேறாது. ஆனால் என் காலத்தில் நிறைவேறும். என் காலம் உங்களின் காலமல்ல, ஆனால் என் காலம் சிறந்தது. பிள்ளைகளே, நீங்கள் உலகின் வெளிச்சம். வெளிச்சம் எரிந்தபோது அதை மறைத்து வைப்பதில்லை. அது அனைவருக்கும் வெளிச்சம் தரும். அதுபோல உங்கள் வாழ்க்கையும் வெளிச்சமாக இருக்க வேண்டும். உங்கள் நல்ல செயல்களை பார்த்து மக்கள் உங்கள் தந்தையை மகிமைப்படுத்தட்டும். என் பிள்ளைகளே, சோதனைகள் வந்தாலும் தளர வேண்டாம். சோதனைகள் உங்களை வலிமையாக்கும். தங்கம் நெருப்பில் சோதிக்கப்படும்போது அது சுத்தமாகும். அதுபோல் உங்கள் விசுவாசமும் சோதனையில் சுத்தமாகும். நீங்கள் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன்.
பிள்ளைகளே, மரணத்தை அஞ்சாதீர்கள். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலைப் பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே நீங்கள் என் முகத்தை நேரில் காண்பீர்கள். பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உலகம் உங்களை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிட மாட்டேன். உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. என் பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். ஆகவே என் அன்பு குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். சோதனைகளில் தளராதீர்கள். உங்கள் கிரீடம் உங்களுக்காகக் காத்திருக்கிறது. நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களைத் தேர்ந்தெடுத்தேன். நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை. உலகத்தின் அடித்தளங்கள் போடப்படும் முன்பே நான் உங்களை அறிந்தேன். உங்களின் வாழ்வை என் திட்டத்தில் வைத்தேன். உங்களின் கண்களில் கண்ணீர் விழுவதற்கு முன்பே என் கரம் அதைத் துடைக்கத் தயார் நிலையில் இருந்தது. உங்களின் பாதை வலியால் நிரம்பினாலும் நான் உங்களுடன் நடந்தேன். பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் என் ஆவியை வைத்திருக்கிறேன். அந்த ஆவி உங்களுக்கு ஆறுதல் தருகிறான், கற்றுத் தருகிறான், வழிநடத்துகிறான். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் என் ஆவி உங்களைத் தாங்குகிறான். இரவு மிகுந்த இருளாயிருந்தாலும் அந்த ஆவி உங்களுக்குள் ஒளியை உண்டாக்குகிறான்.